ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று ஆஷட நவராத்திரியின் கடைசி நாள், அதாவது நிறைவு நாள்னு சொல்லலாம். இன்று வெள்ளிக்கிழமையோடு இந்த நாள் வந்திருப்பது மிக மிக விசேஷமானது. இந்த நாளில் ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அம்பாள் வழிபாடு வெள்ளிக்கிழமையில செய்தால் நமக்கு செல்வங்கள் சேரும், மங்களங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்குவதற்கு, செல்வம் பெருகுவதற்கு, kadanthollai தீருவதற்கு நம்ம வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு தவறாமல் பண்ணுவோம். இன்று இரவு நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆஷட நவராத்திரி நிறைவு நாள்னு சொல்லியிருந்தேன். பொதுவாகவே ஆஷட நவராத்திரி அப்படின்றது அம்பாள் வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு நாள். முக்கியமாக வராகி தேவியை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு நாள் அப்படின்னா அது இந்த ஆஷட நவராத்திரி தாங்க. இது எல்லோருக்குமே தெரியும். இந்த ஆஷட நவராத்திரியில் உங்களுடைய வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, வராகினுடைய சிலை இருந்தாலும் சரி, இல்லை சிலை இல்லாவிட்டாலும் சரி, படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஏன்னா கண்டிப்பாக வீட்டில் பெண் தெய்வங்களுடைய படங்கள் வைத்திருப்பீங்க. மகாலட்சுமியினுடைய படமோ விக்கிரகமோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அம்பாள் படம் வீட்டில் வைத்திருப்போம். அதனால் நீங்கள் படத்தை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் இருக்கும். சில பேர் மஞ்சளை பிடித்து வைத்து வராகி அம்மனாக பாவித்து வழிபாடு பண்ணுவாங்க. நீங்கள் தீபத்தை ஏற்றும் பொழுது நான் சொல்லக்கூடிய வழியில் வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு இதன் மூலமாக ஏற்படும். ஆஷட நவராத்திரி அப்படின்றது ஒன்பது நாட்களும் வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நவராத்திரி. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆஷட நவராத்திரியின் கடைசி நாளான இன்னைக்கு ஜூலை மாதம் நான்காம் தேதி இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி உங்களால் முடிந்தால் மஞ்சளை பிடித்து வைத்து அம்மனாக பாவித்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு பெண் தெய்வத்தின் படம் இருக்கோ அந்த படத்தை நல்லா துடைத்துட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வாசனையான மலர்கள், மஞ்சள், குங்குமம், பொட்டு எல்லாமே வச்சிருங்க. வீட்டில் அம்பாளுடைய படம், வராகியின் படம் இருந்தால், விக்கிரகம் இருந்தால், விளக்கு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சளை வந்து விரலி மஞ்சளோ இல்லை எந்த ஒரு மஞ்சளோ அதை வந்து நீங்கள் மாலையாக கட்டி அம்பாளுக்கு போடலாம். அடுத்தது மிகவும் முக்கியமானது வாசனையான மலர்கள் வைங்க. அம்பாளுக்கு மிக மிக உகந்த மலர்னா அது வந்து சிவப்பு நிற மலர் தான். செம்பருத்தி மலர், செவ்வரளி மலர் எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். வெள்ளிக்கிழமையில் இன்னைக்கு இரவு நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் ஐந்து மணிலிருந்து ஆறரை மணிக்குள்ளே தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரவங்களா இருந்தால் இரவு நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சுருங்க. அதற்கு மேலே செம்பருத்தி இலைகள், அப்படி இல்லைன்னா மருதாணி இலைகளை எடுத்துக்கோங்க. இதற்கு மேலே இரண்டு கிராம்பு வச்சுக்கோங்க. முடிந்தால் ஐந்து ஒரு ரூபாய் நாணயத்தை தனித்தனியாக வச்சுருங்க. இல்லைன்னா ஆறு அப்படின்ற எண்ணிக்கையில் வைங்க. ஏன்னா இன்று சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள், அதனால் ஆறுன்ற எண்ணிக்கையிலையும் நீங்கள் வைக்கலாம். ஏலக்காய் முடிந்தால் அதில் வச்சுருக்கோங்க. அதில் உங்களுக்கு பிடித்த அந்த நாணயங்களை அதில் போட்டுடுங்க. அதாவது அந்த ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை என்கிட்ட எண்ணிக்கையெல்லாம் இல்லைம்மா நாணயங்கள் இருக்குன்னு அதை அப்படியே அந்த தட்டில் போட்டுடுங்க. மருதாணி இலை கிடைக்காதவங்க செம்பருத்தி இலையை பயன்படுத்திக்கோங்க, தப்பு கிடையாது. ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில் நீங்கள் அகல் விளக்கு வைத்திருங்க. இல்லைன்னா ஆறு எண்ணிக்கையிலையும் வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த தீபத்தை நீங்கள் மாலை நேரத்தில் பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்படி தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் அந்த தீபம் கிழக்கு முகமாகவும் எரியலாம், தெற்கு முகமாக மட்டும் எரிய எரிய வேண்டாம். மற்ற திசைகளை நோக்கி தீபம் எரியலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒரு சிறிய தாம்பூலத்தட்டு எடுத்துக்கிட்டே நீங்கள் இதை செய்யுங்க. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சிக்கோங்க, வராகி தேவியை மனதார நினச்சிக்கோங்க. லலிதாம்பிகைக்கு படைத்தளபதியாக இருந்தவள் தான் நம்முடைய வராகி அன்னை. கேட்ட வரங்களை கேட்டபடி கொடுப்பாள். பார்ப்பதற்கு உக்கிர தெய்வமாக இருப்பாள். ஆனால் அனைவரும் வழிபாடு செய்யலாம். மனசு தூய்மையாக இருக்கணும், அதே மாதிரி வீடும் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. இப்படி நீங்கள் தீபம் ஏற்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏலக்காய் அப்புறம் கிராம்பு இதை எல்லாமே வந்து நீங்கள் அந்த மருதாணிக்கு மேலே வச்சுருங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். முடிந்தால் பச்சை கற்பூரம் இருந்தால் அந்த பச்சை கற்பூரத்தை திறந்த நிலையில் நீங்கள் அதை திறந்து வைங்க. அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரத்தை தூள் செய்து அந்த எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்படி தீபம் ஏற்றும் பொழுது அது ஐஸ்வர்ய தீபமாக மாறும் கண்டிப்பாக. வராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து ஆஷட நவராத்திரி நிறைவு நாளான இன்று நீங்கள் நவராத்திரி விரதம் இருந்தாலும் சரி, இல்லை நான் நவராத்திரி விரதம்லாம் இருக்கிறது இல்லைம்மா, நான் இந்த தீபத்தை ஏற்றலாமானா அனைவருடைய வீட்டிலையும் இன்றைய தினம் பெண் தெய்வத்தை நினைத்து, மகாலட்சுமியை நினைத்து, வராகியை நினைத்து இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது வராகி தேவியையும் மனதார நினச்சிக்கோங்க. ஆஷட நவராத்திரி வழிபாடு பண்ணுறவங்க நீங்கள் ஒன்பது நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் செய்து வைத்து வராகி அம்மனை கலசம் வைத்து ஆவாகனம் செய்து வழிபாடு செய்திருப்பீங்க. நீங்கள் நித்திய பூஜையில் நீங்கள் தினமும் ஏற்றுகின்ற தீபத்தோடு சேர்த்து இதையும் சேர்த்து ஏற்றுங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வைங்க. அது சர்க்கரை பொங்கலோ நீங்கள் பானகமோ ஏதாவது ஒரு பொருள் இன்றைய தினம் சர்க்கரை கலந்து இருக்கணும். அதை இனிப்பாக நீங்கள் செய்து வைங்க. அடுத்தது வராகி அம்மனுக்கு பிடித்த கிழங்கு வகைகள், மாதுளை முத்துக்கள், அதே மாதிரி பானகம் ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். எப்படி ஆஷட நவராத்திரியில் முதல் நாள் நம்ம ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடுவோமோ அதே மாதிரி தாங்க இந்த கடைசி நாளான இன்று நீங்கள் அம்பாளை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணும்போது உங்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் ஏற்படும், துரதிர்ஷ்டம் இருக்காது. இந்த தீபம் தானாக தான் குளிரணும். அதனால் தீபம் எரியிற வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க போதும். இது பூஜை அறையிலேயே இருக்கட்டும். உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற பண கஷ்டங்கள் நீங்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பண கஷ்டங்கள் நீங்கும். இதனுடன் சேர்த்து உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் தாராளமாக கொடுங்க. நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கின்றது. வாழ்க வளமுடன். ஓம் வராகி தாயே போற்றி. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வராகியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.